பே தலைமைய வேற கட்சிகள் வந்து எங்கள் தலைவன் பிரபாகரன் சொல்லுவோம் பக்கத்துல யாராவது உட்கார்ந்து இருப்பாங்களான் சரியா எங்கள் ஆண்டுதோறும் நாங்கள் நடத்துகிறது தான் இந்த மாவீரர் நாளுக்கு ஒரு மாவீரம் பொதுக்கூட்டம் நடத்தி எங்களுடைய மாவீர தெய்வங்களை நாங்கள் வந்து வழிபடுற ஒரு நாள் அது நமது முன்னோர்கள் நமக்கு குலதெய்வமாக இருந்திருக்கிறாங்க இப்போ எங்கள் எனக்கு வந்து காளி ஐயனார் சுழலை மாடன் கருப்பனை சாமி இப்படி எத்தனையோ நமது முன்னார்கள் ஐய செக்கியம்மன் இந்த மாதிரி பல தெய்வங்கள் ஏன்னா அது ஒரே நேரத்தில் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட குலதெய்வங்கள் என்னுடைய இன உரிமைக்காக இன விடுதலைக்காக இன்னுயிரி இந்த அந்த ஈகமரவர்கள் போற்றுகிற ஒரு நாள் அந்த கார்த்திகை பனிரெண்டு அதுக்கான பொதுக்கூட்டம் அது கடலூரில் தான் திட்டமிட்டோம் அது மழை காலமாக இருக்கிறதுனால வேளை பெரும் வெள்ளம் தேங்கிட்டுனா கஷ்டம்ட்டு இங்கே மாற்றணும் சந்திச்சிருக்கீங்க அவருடைய ரசிகர்கள் நம்ம இருக்க விஜய்க்கு எதிராக இருக்கிறதுக்கு சார் இதுவும் கேள்வி கேட்குறதே உங்களுக்கு ஒரு அசிங்கமாக தெரியும் நீங்கள் போய் அது அது அப்படிலாம் பேசக்கூடாது அங்கே ஒரு அன்பான மரியாதையான சந்திப்பு அவ்வளோதான் அதை போய் அவருக்கு எதிராக இவருக்கு எதிராக ஏன் அவ்வளோ சிறுமைப்படுத்தி ஒன்று ஒன்றே சிந்திக்கிறீங்க அப்படிலாம் யோசிக்காதீங்க சார் அப்போ தஞ்சாவூரில் அந்த டீச்சர் படுவலை அதுக்குள்ளே வந்து வழக்கறிஞ வெட்டினது அதை எப்படி பார்க்கறீங்க இந்த மாதிரி நிகழ்வுகள் நான் பலமுறை சொல்லியிருக்கேன் ஒரு சமூகத்தினுடைய சிந்தனை என்பது வந்து சமூகத்தின் விளைச்சல் தான் இப்போ அந்த குற்றச்செயலை செய்தவர்கள் மட்டும் குற்றவாளிகள் இல்லை இப்போ உதாரணமாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் ஒசூர் நீதிமன்றம் அந்த கிருஷ்ணகிரி அந்த நீதிமன்ற வாசலில் ஒரு வழக்கறிஞரை வெட்டுறாங்க வெற்றியவர் மட்டும் குற்றவாளியாக சுற்றி அத்தனை வேடிக்கை பார்த்த எல்லாரும் குற்றவாளியாக அவங்களும் குற்றவாளி தானே ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் சேர்ந்து மொத்தமாக போயிருந்தா கூட அவர் ஓடி இருப்பாரு ஒரு கல் எடுத்து இருந்தால் கூட அவர் அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்திருக்கிறார் அப்போ எதுவுமே செய்யாமல் வேடிக்கை பார்த்த ஒவ்வொருவரும் குற்றவாளி தானே அப்படி தான் பார்க்கணும் அவர் மட்டும் கொலை முயற்சி செஞ்சவர் கொலையாளின்னு பார்க்கக்கூடாது அது அந்த மாதிரி இருக்குது சமூகம் இப்போ இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள்லாம் நீங்கள் சோதிச்சு பார்த்தீங்கன்னா நிறைந்த போதில் இருந்திருப்பாங்க இப்போ அந்த விரும்பிய பெண்ணை திருமணம் பண்ணி தரலன்னு போய் ஆசிரியை கொலை பண்ணியிருக்காரு ஒரு சராசரி மனநிலையில் இருந்திருப்பார் நீங்கள் நினைக்கிறீங்களா அப்போ இந்த மாதிரி சமூகமே குற்றச்சமூகமாக மாறிக்கொண்டிருக்குதுங்கிறத பார்த்து நம்ம வெக்க பண்ணோம் அதை சரி பண்ண ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும் அதை விட்டுட்டு அவரை மட்டுமே ஒரு குற்றவாளி குற்றவாளின்னா குற்றங்கள் நிகழ்வதற்கான காரணங்களை கண்டுபிடிச்சு அதை கலைய முயற்சி பண்ணாமல் இருந்தால் அந்த நிறைய குற்றவாளிகள் பிரசவமாகிட்டு தான் இருப்பாங்க அப்படி தான் பார்க்குறேன் நேற்று மட்டும் எத்தனை அங்கே ஆசிரியரை கூட பண்ணுறாங்க இங்கே வழக்கறிஞரை வெட்டுறாங்க இன்னொன்று நின்றுது மருத்துவர் குத்துறாங்க இது மாதிரி செயல்கள் தொடர்ச்சியாக நடந்து இப்போ யாருக்குமே பாதுகாப்பற்ற ஒரு சூழல் ஆனாலும் நீங்கள் கேட்குறீங்க ஒரு முறையும் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு நாளும் அது இந்த நிகழ்வுகளை எடுத்துக்காட்டு அஜினி சாரோட சந்திப்பு எதாவது எதனால் சார் சந்திப்பு மட்டும் நான் ஏன் சந்திச்சேன் எத்தனை நேரம் எவ்வளோ நேரம் சந்திச்சாலும் நீங்கள் போட்டீங்க நீங்களா உன்னை போடுறீங்க அதில் என்ன சொல்றது அதான் சந்திச்சார் ரெண்டு பேரும் என்ன பேசுவோம் திரைப்படம் குறித்து பேசுவோம் அரசியல் குறித்து பேசுவோம் அது பேசியிருப்போம்ல அதுதான் செய்தி அப்புறம் அதை எல்லாம் என்ன பேசணும்னு எல்லாத்தையும் சொன்னால் நீங்கள் நாங்கள் உங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கு முன்னாடியே பேசிட்டு வந்திருக்கலாமே தனியாக சொல்லுங்க அதானியோட கூட்டு வச்சிருக்க இவங்களுக்கு ஒரு அழைப்பானை அனுப்புனா நல்லா இருக்கும் இவங்க தானே பேசுறாங்க இவங்க எந்த அதானி எதிர்கட்சியா இருக்கும் போது அதானியை பேசினதை நீங்க பாத்தீங்க அதானியோட இவங்க எல்லாருக்கும் தொடர்பு இருக்கு அவரோட சேர்ந்து எத்தனை இப்போ இந்த சூரிய ஒளியில் மின்பூங்கா அமைக்கிறதெல்லாம் அவர் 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 இதில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுறாங்க இல்லைன்னு மறுக்க முடியுமா எப்படிப்பட்ட ஆட்சி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த ஓராண்டில் மட்டும் இந்த நியாய விலைக் கடையில் அதாவது ரேஷன் கடையில் அரிசி மட்டும் தொலா ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடிக்கு வந்து என்ன சொல்கிறது மூட்டையை ஏற்றி இறக்குறதுனால சிந்தியிருக்குன்றாங்க ஓராண்டில் சிந்தனை தான் எடுத்து வித்தியில் தொள்ளாயிரம் கோடி பெருமானம் உள்ள ஒரு அரிசி வந்து கீழே சிந்த விடுது அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கு எப்படி விநியோகம் பண்ணுது அவங்களுடைய நலனை எப்படி சிந்திக்குது அரசு எப்படி செயல்படுதுன்னு பாருங்கள் உண்மையிலே சிந்திச்சா இருக்கிற யாராவது இதை நம்புறீங்களா என்ன சொல்லுங்க சாக்கு அரிசி சுமந்து வந்த சாக்கு அவ்வளோ ஓட்டையாக இருக்குது இல்லை ஆட்சி ஓட்டையாக இருக்குது அரிசி ஓட்டையா ஆட்டை அள்ளி விற்று தின்னாச்சு அது எதுக்கு ரேஷன் கடை வரைக்கும் கொண்டு போய் விற்கிறீங்க இங்கேயே விற்றுட்டு போயிடண்டி தானே எப்படிப்பட்ட முறைன்னு பாருங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது அதானியை குறை சொன்னாங்க சரி அதானி தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல உங்களெல்லாம் கேட்குறேன் யாரை சந்தித்தார்னு சொல்லு இந்தியாவின் மிக உயர்ந்த தொழிலதிபர் ஒரு பணக்காரர் உலக பணக்காரர் வரிசையில் இருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டுக்கு வந்தார் யாரை சந்தித்தார் ஏன் நீங்கள் எல்லாம் அதுக்கு அந்த செய்தியை போடவே இல்லை யாரை சந்தித்தார் என்ன பேசுனாங்க எதுவுமே இல்லையே ஒரு மர்ம குகை மாதிரி வந்துட்டு போயிட்ருக்காரு சந்திச்சது நாங்க ரெண்டு பேரும் சங்கினா அந்த ஐயா ரஜினிகாந்த் அடிக்கடி எல்லா நிகழ்ச்சியிலையும் கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சிருக்கீங்களே நீங்க இப்படி பெரிய சங்கியா சொங்கியா நீங்க இல்ல லுங்கியா அங்கியா இதெல்லாம் ஒரு கேள்வி யார்கிட்ட கேட்கறதுன்னு இருக்குல்ல என்ட்ட கேட்டான்னு அப்படி ஒரு கேள்வி கேட்பேன்ல நான் அவரை சந்திச்சது நாங்க ரெண்டு பேரும் சங்கி ஆயிட்டோம்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வைக்கிறீங்களே நீங்கள் இப்போ சங்கியா இல்லை ஜிங்கியா அதுக்கு பேர் என்ன இதெல்லாம் என்ன என்ன இது இது ஏதோ ஒரு கேள்வியாயிட்டு மடக்குறீங்களா அதெல்லாம் ஏங்க சார் இப்போது அது சார் இப்போ வடகிழக்கு பருவமழை நல்ல ஓரளவுக்கு பரவாயில்லன்னு பெய்ஞ்சுட்டு வந்து விவசாயிகள் வந்து நெல் விதைப்பு பண்ணியில் விட மாட்டேங்கிறாங்க ஜீவன் சம்பான் சொல்லிட்டு ஒரு நெல் ரகம் நம்ம பாரம்பரிய நெல் ரகம் தான் அதனுடைய நெல் வந்து முளைப்புத்தன்மே இல்லை ஆனால் நம்ம மானியத்தில் நம்ம தோட்டக்கலை வேளாண்மை துறை சார்பாக விவசாயிகளுக்கு விநியோகம் பண்ணுறாங்க அது வந்து முளைப்பு தன்மை இல்லை விவசாயிக்கு போயிட்டு அதை முறையிடுறாங்க நாங்கள் இனிமேல் அதை கவர்மெண்ட்டுக்கு அதை ஸ்டேட்டுக்கு அதை எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் திரும்ப சொல்கிறோம் அதனால் விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்பு தான் அந்த நாற்று நாள் ஒரு அமைச்சு அதனால் எங்களுக்கு என்ன பாதிப்பு விவசாயிக்கு பாதிப்பு அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு ஆட்சியில் இருக்கு எங்களுக்கு என்ன எங்களுக்கு நீங்கள் மண் முடியல மழை பெஞ்சு வெள்ளமா போச்சுன்னா பாதிப்பு எங்களுக்கு அதெல்லாம் பாதிப்பு இதுல என்ன பாதிப்பு இருக்குது எங்களுக்கு விவசாயிகளுக்கு உங்களை மாதிரியான நான் என்ன செய்யறேன் நான் நான் வேணா போராடுறேன் பேசுறேன் தினம் தினம்தான் பேசிட்டு இருக்கிறேன் அதில் அக்கறை கொண்டவர்கள் வேளாண் குடி மக்களினுடைய நல்வாழ்ப்பு விதை இருக்கா இந்தியாவில் விதை இருக்கா விதை இருக்கா நம்ம பாரம்பரிய விதைகள் கத்திரிக்காய் வெண்டைக்காய் சுரக்காய் பூசணிக்காய் விதை வச்சிருக்கீங்களா நெல் விதைகள் எல்லாம் சின் சாண்டோ மான் சாண்டை நிறுவனத்துக்கிட்ட விற்றுட்டிங்க இப்போ போயிட்டு இந்த விதைன்னா அவன் ஒரு தடவை தக்காளி வாங்கி விதைச்சிங்கன்னா முளைக்கும் காய்க்கும் அதுக்குள்ளே விதை இருக்கும் எடுத்து போட்டால் மறுபடியும் முளைக்குமா முளைக்காது மறுபடியும் விதைக்கு அவன்கிட்ட தான் போகணும் இப்போ அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு நீங்கள் தள்ளிட்டீங்க இப்போ விதை அண்ணே முளைக்கிற திறன் இல்லை முளைக்கலைன்னா நான் என்ன செய்யணும் ஒரு தடவை கொடு நான் விதை பண்ணை வச்சு விதைகளை சேகரிச்சிருக்கேன் எங்கள் ஐயா நெல் ஜெய ஐநூறுக்கு மேற்பட்ட நெல் விதைகளை சேமித்து வச்சுருக்குறாரு அதை பெருக்கித்தார் நீ நல்லபடியாக விதைச்சி விளைய வை இப்போ என்னட்ட கையிட்டின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது கை நீட்டி கட்டளை இட்டு அதை சரி செய்கிற நிலைமைக்கு நீ ஆக்கு அப்புறம் பேசு சார் உங் உங்கள் தலைவர் தடித்து போட்டின்ற உங்கள் தலைமையில் வேறு என்ன கட்சிகள் உங்கள் தலைமையில் வந்து இணைஞ்சா அது கூட்டணியாக ஏற்றுக்கீங்களா எங்கள் தலைவன் பிரபாகரன் சொல்லுவோம் பக்கத்தில் யாராவது உட்காந்துருப்பாங்களான்னு பாருங்க சரியா எங்கள் தலைவர் பிரபாகரன் சொன்னது போலன்னு சொல்லுவோம் உட்கார்ந்துருப்பாங்களான்னு பாருங்க இது வந்து தொடர்ச்சியாக புதிய தலைமுறையில் வந்து தப்பா பரப்பிட்டு இருக்காங்களா இந்த மாதிரி வந்து சேர்ந்துட்டாங்க இதில் சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க அதை பற்றி சொல்லணும்னா நாங்கள் தான் அனுப்பி வைக்கிறோம் நாங்கள் தான் எல்லோரையும் மரியாதையாக போய் அனுப்பிச்சு எல்லாரையும் போய் அனுப்பி வைக்கிறோம் அவங்க வெவ்வேறு இயக்கங்களில் போய் சேர்ந்து எங்களுக்காக உழவு பார்க்கறதுக்கு அனுப்பி வைக்கிறோம் எங்களுடைய ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிறோம் நன்றி